அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த வார குத்பாவுடைய தலைப்பு ஷவ்வால் மாதத்தில் வைக்கப்பட வேண்டிய 6 நோன்புகளுடைய சட்ட திட்டங்கள். நோன்பு என்பது ஒரு வகையான வணக்கம். நோன்பு என்பது ஒரு வகையான வணக்கம். நபிகள் கோமான் எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய நோன்பை மட்டும் வைக்காமல் உபரியாக நோன்புகளை நோற்பவர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையிலே ஷவ்வால் மாதத்திலே எந்த மாதிரியான அமல்கள் செய்ய வேண்டும், அந்த மாதத்துக்குரிய சிறப்புகள் என்ன, அந்த மாதத்தில் எத்தனை நோன்பு வைக்க வேண்டும், அந்த நோன்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குகின்றது என்பதை நாம் தெளிவாக பார்க்கலாம். அன் அபி அய்யூப் என்ற நாயகத்தோழர் சொல்லுகின்றார், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னார்கள், மன் சாம ரமலான், ரமலானுடைய நோன்பை யார் வைக்குகின்றாரோ, சும்மா அத்பாஹு சித்தமின் ஷவ்வால், அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்பை, ரமலான் மாதம் நோன்பு வைத்து ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்புகள் யார் வைக்குகின்றாரோ, கான கஸ்யாமி தஹர், அவர் காலம் முழுவதும் நோன்பு வைத்தரை போன்றவர் ஆவார் என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே 3 விதமான விஷயங்களை பற்றி நாம் பேச போகின்றோம். ஒன்று, ரமலானை தொடர்ந்து அத்பா என்ற வாசகத்தை சொல்லியிருக்கின்றார்கள், அந்த விஷயத்தை பற்றி நாம் பேச போகின்றோம். இரண்டாவது, கலாவான நோன்பு இருந்தால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேச போகின்றோம். மூன்றாவதாக, காலம் முழுவதும் நோன்பு வைத்த நன்மை. இந்த விடயங்களை பற்றி தான் இன்றைய குத்துபாவுடைய தலைப்பாக இருக்க போகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லினார்கள், மன் சாம ரமலான், யார் ஒருவர் ரமலானுடைய நோன்பை நோக்குகின்றாரோ, சும்மா அஸ்பாஹு சித்தமின் ஷவ்வால், ஷவ்வாலுடைய மாதத்தில் தொடர்படியாக 6 நோன்பை நோக்க வேண்டும். இந்த ஹதீஸினுடைய கருத்து என்ன என்று சொன்னால், ரமலானுக்கு அடுத்து நீங்க 6 நோன்பை தொடர்ந்து வைக்க வேண்டும் என்பதாக சொல்லப்படுகின்றது. வருடத்திலே 5 நாள் நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் தடை செய்திருக்கின்றார். வருடத்துல 5 நாள் நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் தஆலா தடை செய்து வைத்திருக்கின்றார். ஒன்று, ஈதுல் ஃபித்ர் ரமலானுக்கு அடுத்து ஷவ்வால் பிறை ஒன்றிலே பெருநாள் அன்று நோன்பு வைப்பது தடை. இரண்டாவதாக ஈதுல் அல்ஹா குர்பானி கொடுப்போம் பார்த்தீங்களா, அன்று நோன்பு வைப்பது தடை. அந்த குர்பானிக்கு அடுத்து 3 நாள் தொடர்ந்து நோன்பு வைக்கக்கூடாது, மொத்தம் 5 நாள். ஈதுல் அல்ஹா, ஈதுல் அல்ஹாவுக்கு பின்னாடி 3 நாள், ஈதுல் ஃபித்ர், இந்த 5 நாளும் நோன்பு வைப்பது தடை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சில உலமாக்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், தொடர்படியாக இந்த நோன்பு வைக்க வேண்டும், ஷவ்வாலுடைய மாதத்தில் தொடர்படியாக நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் ரமலான் ஈதுல் ஃபித்ர் ஷவ்வால் ஒன்றிலே நாம் தொழுவோம். அப்ப அந்த இடத்தை என்ன செய்ய முடியாதுங்க, நோன்பு வைக்க முடியாது. அந்த 30 நாள் ஷவ்வாலுடைய மாதத்தில் விட்டு விட்டு கூட வைக்கலாம், விட்டு விட்டு கூட. ஆனால் 6 நோன்பை வைத்தாக வேண்டும். அந்த 6 நோன்பை வைத்தாதான் காலம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக் கொள்ள முடியும். இந்த 6 நோன்பு வைத்தாதான் காலம் முழுவதும் நோன்பு நோற்று நன்மை பெற்றுக் கொள்ள முடியும். இரண்டாவதாக கலாவான தொழுகை. இப்ப ஒரு சிலருக்கு கலாவா இருக்கலாம், ரமலான் என்ன செஞ்சிருக்கலாம், பெண்களுக்கு பெரும்பாலான பெண்கள் கலாவா வாய்ப்பு உண்டு, ஹைதுடைய காலங்கள் ஏற்படும். அப்ப அவங்களுக்கு உண்டான சட்டம் என்ன? இந்த 6 நோன்பு வைப்பதற்கு முன்னால் கலாவான நோன்பை நிறைவேற்றி விட்டுதான் 6 நோன்பு வைக்கணுமா என்று கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. 6 நோன்பை வைத்துக் கொள்ளலாம். கலாவை அடுத்த வருடம் ரமலானுக்குள்ள செய்யலாம், வைக்கலாம். உடனே வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த வருட ரமலானுக்குள்ளே வைத்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள், நாங்கள் ஷாபானுடைய சென்ற வருடத்தினுடைய கலாவான நோன்பை ஷாபான் மாதத்தில் நோற்போம். என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் பெரும்பாலும் நோன்பு வச்சிருக்காங்கல்ல, அப்ப கலாவான நோன்பை தள்ளி போட்டுக்கலாம். இந்த 6 நோன்புக்கு முன்னாடி கலாவை நோட்டி விட்டு தான் 6 நோன்பு நோக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. கலாவான நோன்பை தள்ளி கூட வைத்துக் கொள்ளலாம். அப்ப மூன்றாவது விடயம் என்னவென்று சொன்னால் கசியாமி தகர், காலமெல்லாம் நோன்பு நோர்த்த நன்மை. இல்ல சில உலமாக்களுடைய கூற்று எப்படி இருக்குன்னு சொன்னால், ஷவ்வாலுடைய 6 நோன்பு வைத்தால் ஒரு வருட நன்மை என்பதாக சொல்கின்றார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதஹர் என்று சொல்லுகின்றார்கள். காலம் ஏனென்று சொன்னால் அரஃபாவுடைய நோன்பை பற்றி கேட்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுயில அன் சௌமி யௌமுல் அரஃபா, அரஃபா நோன்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது. யா ரசூலுல்லாஹ், இந்த அரஃபாவுடைய நோன்புக்கு என்ன சிறப்பு, என்ன நன்மை இருக்குகின்றது என்று கேட்கப்படுகின்ற போது, ஃபகால யுகஃபிரு சனத்த மாலியத்த பாக்கியத்தை. எப்படி சொல்றாங்க? சனத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வருடம், சென்ற வருடம், வரக்கூடிய வருடம் பாவங்களுக்கு பரிகாரமாகும்.
அழகா சொல்றாங்களா? சனத் வருடம் என்பதாக சொல்லுகின்றார்கள். ஆனா ஷவ்வாலுடைய நோன்பை மட்டும் சொல்லுகின்ற போது தஹர் காலம் என்று சொல்லுகின்றார்கள். காலம் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்ததில் இருந்து அவன் வஃபாத்துடைய காலம் வரைக்கும், உதாரணமாக 60 வயதை எடுத்துக்கொள்வோம். 15 வயதிலிருந்து கடமையாக்கப்படுகின்ற இஸ்லாமிய எல்லா கடமைகளுமே, அப்ப 45 வருடம் இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்ததை போன்று கணக்காகின்றது. அவர் ஷவ்வாலுடைய 6 நோன்பை வைத்தால் அவர் வாழ்நாள் முழுவதும் நோன்பு நோட்ட நன்மை அவருக்கு கிடைக்கும். 45 வருடம் அவர் வாழ்ந்த வாழ்நாள் அவருக்கு என்ன கிடைக்குங்க? நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும். இந்த 6 நோன்பை வைப்பதனுடைய சிறப்பு இதுதான். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சூழல் எப்படி இருக்கின்றது சொன்னால் சுன்னத்தான நோன்புகளை நாம் வைப்பதே கிடையாது. கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய நோன்பை வைத்து வைத்து விட்டு விடுகின்றோம். ஆனா எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான நோன்புகளை நமக்கு வாரத்துக்கு 2 முறை வைப்பார்கள். திங்கட்கிழமை, வியாழக்கிழமை. அப்ப ஒரு மாதத்திற்கு எத்தனை வாரங்க? 4 வாரம், 8 நோன்பு. பிறை 13, 14, 15. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதத்திற்கு ஏறக்குறைய 11 நோன்பு நோற்பார்கள். எத்தனை நோன்புங்க? 11 நோன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான நோன்பை ஒரு மாதத்துக்கு வைக்கக்கூடிய.